நம்ம சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் கஞ்சிக்கு தொட்டு சாப்பிட துவரம்பருப்பு துவையல் தான் செய்ய போகிறோம். இந்த துவரம்பருப்பு துவையல் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், கஞ்சி இதுக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். நல்லா அருமையாக இருக்கும். வீட்டில் காய்கறிகள் இல்லாத சமயத்தில் இந்த துவரம்பருப்பு துவையல் அரைச்சி சாப்பிட்டாலே நல்லா ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊறுகாய் தொட்டு சாப்பிட்ற மாதிரியே இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு 2 கைப்பிடி அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்து இதை போட்டு வறுத்துக்கலாம். இது செவந்து வர்ற சமயத்தில் ஒரு காஞ்ச மிளகாயும் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். உங்களுக்கு மிளகு வாசனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா கூட கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு மிளகு வாசனை ரொம்ப பிடிக்காதுன்றதால நான் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். இது வறுப்பட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஒரு பல் பூண்டு எடுத்து தோல் உரித்து இதில் போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டு தண்ணியை ஊற்றி அரைச்சின்னு வந்துடலாம். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா இந்த துவையலை அரைச்சி கொடுப்பாங்க. அதுவும் உடம்பு சரியில்லாத சமயத்தில் ஜுரமாக இருக்கும்போது தான் இந்த துவையல் கஞ்சி செஞ்சு துவையல் அரைச்சி கொடுப்பாங்க. நம்ம உடம்பு சரியில்லாத சமயத்தில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது அம்மியில் வச்சு அரைக்கும்போது நல்லா கெட்டியாக அரைப்பாங்க. கெட்டியாக அரைச்சி அப்படியே உருண்டையாக உருட்டி எடுத்து வைப்பாங்க. ஆனால் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும்போது அந்த அளவுக்கு அரைக்க முடியாது. தண்ணியை ஊற்றி தான் அரைக்கணும். தண்ணியை ஊற்றி அரைச்சதால் கொஞ்சம் தள தளப்பாக இருக்குது. நம்ம உருண்டையாக பிடிக்க வரலை, கொஞ்சம் தள தளப்பாக தான் இருக்குது. இதை நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி யார் யார் வீட்டிலலாம் துவரம்பருப்பு துவையல் செஞ்சு சாப்பிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்க்காதவங்க செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.